வாருங்கள் குழந்தைகளே, இன்று நாம் சில பழங்களின் பெயர்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் சொல்லி பழகப் போகிறோம். முதலில் ஒரு பழம் சொல்லலாம், குமளிப்பழம். என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள், ஆப்பிள். அருமை. இப்போது மற்றொன்று, வாழைப்பழம். மெல்ல சொல்லுங்கள், பனானா. நீங்கள் மிகவும் நன்றாக செல்கிறீர்கள். இந்த மாதிரி பயிற்சி செய்தால் பழங்களின் பெயர்களை இரண்டு மொழிகளிலும் எளிதாக சொல்லலாம். இன்னும் சொல்வோமா? தயாரா? சர்க்கரை பாதாமி, ஏப்ரிகாட். சர்க்கரை பாதாமி, ஏப்ரிகாட். சர்க்கரை பாதாமி, ஏப்ரிகாட். ஆனைக்கொய்யா, அவோகாடோ. ஆனைக்கொய்யா, அவோகாடோ. ஆனைக்கொய்யா, அவோகாடோ. வில்வம் பழம், பேல் ஃப்ரூட். வில்வம் பழம், பேல் ஃப்ரூட். வில்வம் பழம், பேல் ஃப்ரூட். கொல்லாம் பழம், கேஷூ ஃப்ரூட். கொல்லாம் பழம், கேஷூ ஃப்ரூட். கொல்லாம் பழம், கேஷூ ஃப்ரூட். சேலாப்பழம், செர்ரி. சேலாப்பழம், செர்ரி. சேலாப்பழம், செர்ரி. தேங்காய், கோகோனட். தேங்காய், கோகோனட். தேங்காய், கோகோனட். குருதிநெல்லி, கிரான்பெர்ரி. குருதிநெல்லி, கிரான்பெர்ரி. குருதிநெல்லி, கிரான்பெர்ரி. வெள்ளரிக்காய், கியூகம்பர். வெள்ளரிக்காய், கியூகம்பர். வெள்ளரிக்காய், கியூகம்பர். சீத்தாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். சீத்தாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். சீத்தாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். பேரிச்சம்பழம், டேட்ஸ். பேரிச்சம்பழம், டேட்ஸ். பேரிச்சம்பழம், டேட்ஸ். தருகன் பழம், டிராகன் ஃப்ரூட். தருகன் பழம், டிராகன் ஃப்ரூட். தருகன் பழம், டிராகன் ஃப்ரூட். முள்நாரி, டியூரியன். முள்நாரி, டியூரியன். முள்நாரி, டியூரியன். அத்திப்பழம், ஃபிக். அத்திப்பழம், ஃபிக். அத்திப்பழம், ஃபிக். நெல்லிக்காய், குஸ்பெரி. நெல்லிக்காய், குஸ்பெரி. நெல்லிக்காய், குஸ்பெரி. திராட்சைப்பழம், கிரேப்ஸ். திராட்சைப்பழம், கிரேப்ஸ். திராட்சைப்பழம், கிரேப்ஸ். பச்சை அத்திப்பழம், கிரீன் ஆப்பிள். பச்சை அத்திப்பழம், கிரீன் ஆப்பிள். பச்சை அத்திப்பழம், கிரீன் ஆப்பிள். கொய்யாப்பழம், குவாவா.
கொய்யாப்பழம். குவாவா. கொய்யாப்பழம். குவாவா. நுங்கு. ஐஸ் ஆப்பிள். நுங்கு. ஐஸ் ஆப்பிள். நுங்கு. ஐஸ் ஆப்பிள். பலாப்பழம். ஜாக்ஃப்ரூட். பலாப்பழம். ஜாக்ஃப்ரூட். பலாப்பழம். ஜாக்ஃப்ரூட். நாவல் பழம். ஜாமுன். நாவல் பழம். ஜாமுன். நாவல் பழம். ஜாமுன். பசலிப்பழம். கிவி. பசலிப்பழம். கிவி. பசலிப்பழம். கிவி. எலுமிச்சை. லெமன். எலுமிச்சை. லெமன். எலுமிச்சை. லெமன். விழுதி. லைச்சி. விழுதி. லைச்சி. விழுதி. லைச்சி. இலுப்பை பழம். மஹுவா. இலுப்பை பழம். மஹுவா. இலுப்பை பழம். மஹுவா. மாம்பழம். மேங்கோ. மாம்பழம். மேங்கோ. மாம்பழம். மேங்கோ. கடார முருகல் பழம். மேங்கோஸ்டீன். கடார முருகல் பழம். மேங்கோஸ்டீன். கடார முருகல் பழம். மேங்கோஸ்டீன். முசுக்கொட்டை பழம். மல்பெரி. முசுக்கொட்டை பழம். மல்பெரி. முசுக்கொட்டை பழம். மல்பெரி. முலாம்பழம். மஸ்க்மெலன். முலாம்பழம். மஸ்க்மெலன். முலாம்பழம். மஸ்க்மெலன். இடலை. ஆலிவ். இடலை. ஆலிவ். இடலை. ஆலிவ். தோடம் பழம். ஆரஞ்சு. தோடம் பழம். ஆரஞ்சு. தோடம் பழம். ஆரஞ்சு. பப்பாளி. பப்பாயா. பப்பாளி. பப்பாயா. பப்பாளி. பப்பாயா. கொடித்தோடை பழம். பேஷன் ஃப்ரூட். கொடித்தோடை பழம். பேஷன் ஃப்ரூட். கொடித்தோடை பழம். பேஷன் ஃப்ரூட். குழிப்பேரி பழம். பீச். குழிப்பேரி பழம். பீச். குழிப்பேரி பழம். பீச். பேரிக்காய். பேயா. பேரிக்காய். பேயா. பேரிக்காய். பேயா. சீமைப்பனிச்சை பழம். பர்சிமன்.
சீமைப்பனிச்சை பழம். Persimmon. சீமைப்பனிச்சை பழம். Persimmon. அன்னாசி. பைனாப்பிள். அன்னாசி. பைனாப்பிள். அன்னாசி. பைனாப்பிள். கொத்துப்பேரி பழம். பிளம்ஸ். கொத்துப்பேரி பழம். பிளம்ஸ். கொத்துப்பேரி பழம். பிளம்ஸ். மாதுளம் பழம். பொமக்ரானேட். மாதுளம் பழம். பொமக்ரானேட். மாதுளம் பழம். பொமக்ரானேட். சிவப்பு வாழைப்பழம். Red banana. சிவப்பு வாழைப்பழம். Red banana. சிவப்பு வாழைப்பழம். Red banana. சப்போட்டா. சாப்பிடலா. சப்போட்டா. சாப்பிடலா. சப்போட்டா. சாப்பிடலா. முள் சீத்தாப்பழம். சோர்சாப். முள் சீத்தாப்பழம். சோர்சாப். முள் சீத்தாப்பழம். சோர்சாப். விளிம்பிப்பழம். Star fruit. விளிம்பிப்பழம். Star fruit. விளிம்பிப்பழம். Star fruit. செம்புற்று. ஸ்ட்ராபெர்ரி. செம்புற்று. ஸ்ட்ராபெர்ரி. செம்புற்று. ஸ்ட்ராபெர்ரி. சாத்துக்குடி. Sweet lime. சாத்துக்குடி. Sweet lime. சாத்துக்குடி. Sweet lime. தர்பூசணி. வாட்டர்மெலன். தர்பூசணி. வாட்டர்மெலன். தர்பூசணி. வாட்டர்மெலன். விளாம்பழம். Wood apple. விளாம்பழம். Wood apple. விளாம்பழம். Wood apple.
நன்றாகச் கூறினீர்கள் குழந்தைகளே. இப்போது நீங்கள் பழங்களை சொல்லி பழகிவிட்டீர்கள். தொடர்ந்து சொல்லுங்கள். நாம் நாளை மேலும் புதிய வாக்கியங்களை கற்றுக்கொள்ளலாம். நன்றி குழந்தைகளே. மறக்காமல் பயிற்சி செய்யுங்கள்.